மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் எஸ் பத்மா பேசுகிறேன். இப்போ
இன்னைக்கு வீடியோவில் என்னக்கா நம்ம சொல்ல போகிறோம்?
இன்னைக்கு வீடியோவில் நம்ம பிராண்டுகள் எத்தனை எத்தனை வகை இருக்குது, எத்தனை வகைகள் நம்ம மலர் மசாலா பொடி இருக்குது, எத்தனை வகைகள் பலசரக்கு ஐட்டம் இருக்குன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன்ப்பா. இப்போ முதல்ல நம்ம மசாலா பொடி பாருங்கள். இது அரை கிலோ மசாலா. இதில் சிறப்பு என்னன்னா, மீன் குழம்பு வைக்கலாம், கருவாட்டு குழம்பு வைக்கலாம், மட்டன் குழம்பு வைக்கலாம், சிக்கன் குழம்பு வைக்கலாம், வத்த குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். எல்லா வகை குழம்புகளுக்கும் ஏற்றதாகவே நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த தயாரிப்பு வந்து நாங்கள் வந்து சம அளவில் இருக்கணும், டேஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுக்காகவே பொடி அரைச்சாலும் அரைச்சிட்டு வந்த முதல் நாளே நாங்கள் வந்து குழம்பு வச்சுட்டு அதில் என்ன குறைபாடு இருக்குன்னு பார்த்துட்டு தான் நாங்கள் பேக்கிங் பண்ணியிருக்கோம். இவ்வளவு காலமாக நாங்கள் பண்ணியிருக்கிறதுக்கு, அவ்வளவு நாளாக போயிருக்கிறதுக்கு, சாரி இவ்வளவு வியாபாரம் நடந்திருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். இப்போ நீங்கள் அரை கிலோ மசாலா இருக்குது, இது கால் கிலோ, இது ஐம்பது கிராம், இது அஞ்சு ரூபா பாக்கெட்டு, இது சிக்கன் கிரேவி, இது மட்டன் கிரேவி, இது மீன் குழம்பு, இது மீன் வறுவல், இது சாம்பார், சீரகத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மிளகுத்தூள். இது போக பலசரக்கு ஐட்டங்கள் முப்பத்தி ரெண்டு வகையான பலசரக்கு ஐட்டம் இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள், ஒன்று ஒன்றா பாருங்கள். பட்டை வத்தல், பட்டை வத்தல், அனைத்து வகை பலசரக்கு சாமானும் நம்ம கம்பெனியில் இருக்குது. எல்லாமே குறைந்த விலையில மக்களுக்கு பயனுள்ளதாக கிடைக்கணுன்றதுக்காகவே நாங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கோம். சிறு குறு வியாபாரிகளும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்க, எல்லா ஐட்டமும் பார்த்துருக்கீங்க. இப்போ எல்லா வகை மசாலா பொடிகளும் எல்லா வகை பலசரக்கு ஐட்டமும் இருக்குது. இப்போ அதை நீங்கள் சாப்பிட்டு இந்த பொடி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களை கீழ்கண்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. சின்ன முறையில், சிறிய முறை வீட்டுக்கோ இல்லை கடைக்கோ மொத்தமாகவோ சில்லறையாகவோ நாங்கள் வந்து கொரியர் சர்வீஸில் அனுப்பி வைக்கிறோம். வாழ்த்துக்கள்.